Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Bahubhali படம் இந்திய படங்கள்ல பெரிய அளவு குளோபல் லெவல்ல கொண்டு போன படங்கள்னு சொல்லலாம். இந்த படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சுமே அதை தவற விட்ட நடிகர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹிருத்திக் ரோஷன் அவர்களும் நடிக்க இருந்ததா சொல்லப்படுது. ஆனா அவர் ஜோதா அக்பர் படத்துக்கு அப்புறமா திரும்பவும் ஒரு பெரிய டிராமால நடிக்கிற ஐடியால இல்லாதனால இந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணதா சொல்லப்படுது. அடுத்தது ஜான் ஆப்ரஹாம் அவர்கள். ஆமாங்க, ராஜமௌலி அவர்கள் பல்லால் தேவா கேரக்டருக்கு ஜான் ஆப்ரஹாம நடிக்க வைக்க இருந்ததாகவும் அதுக்கப்புறம் அவர் மாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அடுத்தது ஸ்ரீதேவி அவர்கள். சிவகாமி தேவி கேரக்டருக்கு ஸ்ரீதேவி அவர்களை முதல்ல அப்ரோச் பண்ணதாகவும் அதோட அவர் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டதாகவும் சொல்லப்படுது. ஆனால் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் சிவகாமி தேவி கேரக்டரை வேற யார் பண்ணியிருந்தாலும் இந்த அளவுக்கு இருக்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு நடிச்சிருந்தாங்க. அடுத்தது mohanlal அவர்கள். கட்டப்பா கேரக்டருக்கு முதல்ல mohanlal அவர்களை அப்ரோச் பண்ணதாகவும் ஆனால் ஸ்க்ரீன் டைம் கம்மியாக இருக்கிறதுனால அவர் அதை ரிஜெக்ட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. அடுத்தது சூர்யா அவர்கள். Bahubhali படத்தில் சூர்யா அவர்கள் நடிக்க இருந்ததாகவும் அதுக்கப்புறம் அவர் அதை ரிஜெக்ட் பண்ணதுனால அவருக்குரிய வாய்ப்பு இழந்ததாகவும் சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.